ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஒரு ஸ்லீவ் டிசைனுக்கு எப்படி ட்ரேசிங் நான் பண்ணுறேன் அப்படின்றது தான் காட்ட போகிறேன். ஸோ நம்ம ஒரு ஸ்லீவை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் துணியில் அப்படின்னு சொன்னால், ஸ்லீவை ஃபுல்லாகவே நம்ம அப்படியே ஃப்ரேமில் போட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாகவே துணி கீழே வந்து பத்தாமல் இருக்கும். சிலதில் வந்து பார்டர் வந்து பெருசாக இருக்கும், சின்னதாக இருக்கும். அப்போ அந்த பார்டர் கண்டிப்பாக எங்களுக்கு வந்து வேணும், ஸ்லீவில் வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ பார்டர் கீழே வந்துடுது இல்லையா, அப்போ ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணுறது கஷ்டம். இப்போ ஆரி காட்டுன்னு சொன்னால் நம்ம அப்படியே அதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வட்ட ஃப்ரேம் இருக்கு இல்லையா, ரவுண்டு, இதெல்லாம் வந்து நம்ம துணி கீழே ஏதாவது ஒரு துணியை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிடணும். தையல் மிஷினில் வச்சு நீங்கள் தைச்சிட்டு அதுக்கப்புறமா உங்களோட கை எந்த இடத்துல வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்களோ அங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்டர் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஸோ இந்த சைஸ் பார்டரை வந்து நம்ம ஃபுல்லாக கையில் வர மாதிரி பிளான் பண்ணால் டிசைன் பாதி தெரியாது. அதனால் இந்த குட்டி குட்டி பாக்ஸ் மாதிரி வரைஞ்சிருக்கேன் பாருங்கள், அது மட்டும் பார்டரில் வர மாதிரியும் மிச்சம் எல்லா டிசைனும் பிளெயின் கிளாத்தில் வர மாதிரியும் நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நான் வரைஞ்சி ஒரு வீடியோவில் உங்களுக்கு காட்டினேன் பாருங்கள், வீடியோன்னு கமெண்ட் பண்ண சொல்லி. அந்த ட்ராயிங்க்கும் இந்த ட்ராயிங்க்கும் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் தான். என்னென்னா இதில் ஜிமிக்கி மட்டும் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்கேன். குட்டி குட்டி லீஃப் வந்து முதல் தந்த ட்ராயிங்கில் இல்லை, ஒர்க்கில் இல்லை. ரெண்டாவது ஒரு ஒர்க் அனுப்பி கேட்கும்போது அதில் இந்த குட்டி குட்டி லீஃப் இருந்துச்சு. அப்புறம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி செய்யுங்கன்னும் போது நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். ஸோ இந்த ஸ்கொயர் டைமண்ட் மாதிரி போட்டிருக்கேன்ல, இது வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு அளவை வந்து டேப் வச்சு நான் ஃபுல்லாக மார்க் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸ் வந்து நான் வரைஞ்சிக்கிட்டேன். அதில் வந்து ஒரு சுகர் பீட்ஸ் போடுற மாதிரி அதெல்லாம் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதை மேக்கிங் வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து கீழே கார்பன் போட்டுட்டு மேலே வந்து நான் வரைஞ்சி வச்ச பேப்பரை வச்சு பின் பண்ணிவிட்டு நான் வந்து வரைய ஆரம்பிக்க போகிறேன். நான் பென்சில் தான் யூஸ் பண்ணி வரைவேன். ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா ட்ராயிங் நான் வந்து கார்பன் யூஸ் பண்ணல, கையால் மேனுவலாக அப்படியே தான் வரைஞ்சேன். ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வரைஞ்சிட்டேன். இன்னொரு பக்கம் வரையும் போது நம்ம ஏற்கனவே நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கார்பன் இருந்தால் நம்ம யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா அப்படியே ரொம்ப நம்ம வந்து ரெண்டாக மடக்கியும் துணியில் ட்ரேஸ் பண்ணலாம். பட் எனக்கு அது வந்து என்னை பொறுத்தவரையிலையும் நான் எப்படி செய்வேன்றதை தான் நான் சொல்கிறேன். நான் ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ண பிறகு தான் ட்ராயிங் வரைவேன். ஸோ ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணாமல் ட்ராயிங் வரைஞ்சிட்டு அப்புறமா ஃபிக்ஸ் பண்ணும்போது அது சில நேரம் என்ன ஆகுதுன்னா கோணலாக போயிடுது. அதனால் நான் எப்போவுமே ஃப்ரேமில் துணியை ஃபிக்ஸ் பண்ண பிறகு தான் ட்ராயிங் வந்து வரைவேன். அப்போ ரெண்டு சைடு ட்ராயிங்கும் ஒரே மாதிரி இருக்கணும். ஒரு பக்கம் வரைஞ்சிடணும், இப்போ இன்னொரு பக்கம் அதே மாதிரி வேணும் அப்படின்னும்போது நான் என்ன செஞ்சேன்னா இன்ச் டேப் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி மெஷர் பண்ணி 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 ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு நான் வரைஞ்சிட்டேன்.
ஸோ கை வந்து எப்படின்னா நம்மளோட ரெடி அளவு. இப்போ நீங்கள் ஒரு நாலரை இன்ச்சு ஒரு கையோட அளவு உயரம் இருக்குது, சுற்றளவு வந்து ஒரு ஒம்பது இன்ச்சு அப்படி இருக்குன்னா அது என்ன அளவு இருக்கோ அந்த அளவில் அப்படியே வெட்டி வச்சுருக்கிறது. இப்போ கஸ்டமருக்கு வந்து நம்ம தைச்சி கொடுக்கும்போது எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு நம்ம வேணுங்கிற அளவுக்கு விட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஆனால் துணியில் ஃபிக்ஸ் பண்ணும்போது நம்ம எல்லா சைடும் இடம் விட்டுட்டு தான் நம்ம வந்து துணியில் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், என்னோடய ஸ்லீவில் பாருங்கள், கீழே துணி இருக்குது, சைடில் மேலே எல்லா பக்கமும் கிளாத் இருக்குது. ஓகேவா? அளவுக்கு துணியை விட்டுட்டு தான் நான் ஃப்ரேமில் வந்து ஊசி வச்சு அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை வந்து ட்ரேஸ் பண்ணும்போது நான் என்ன செய்கிறேன்னா ஒரு ரூலர் யூஸ் பண்ணி தான் அந்த பாக்ஸ் எல்லாம் போடுறேன். நம்ம சும்மா அப்படியே ரேண்டமாக வரைகிறோம்னு வச்சுக்கோங்களேன், சில நேரம் கோடு வந்து ஸ்ட்ரெயிட்டாக வராது, கோணல் வந்துடும். இப்போ இந்த கோடெல்லாம் வரைகிறதுக்கு நம்ம வந்து ஃபுட் ரூலர் யூஸ் பண்ணிக்கலாம், அதாவது ஸ்கேல். இந்த டிசைனை நான் எப்படி வரைஞ்சேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வீடியோ வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ட்ராயிங் வீடியோ இந்த மாதிரி நாங்கள் வந்து மேனுவலாக எப்படி வரைகிறது, ஆல்ரெடி ஆப்பில் எப்படி நான் நம்ம டவுன்லோட் பண்ணி பிக்சர் டவுன்லோட் பண்ணி ஆப் மூலமாக எப்படி வரைகிறது அதெல்லாம் போட்டிருக்கேன் வீடியோஸில். ஸோ நம்மளோட கை அளவுக்கு நம்மளோட நெக் அளவுக்கு பிரிண்ட் எப்படி எடுக்கணும் அதெல்லாம் சொல்லியிருக்கேன். பட் பிரிண்ட் எடுக்கிறதுக்கு எந்த வசதியும் இல்லை, நம்ம வரைகிறதுக்கும் ஆப்லேருந்து வரைவோம், அந்த சைஸு கரெக்டாக வரல, இந்த மாதிரி இஷ்யூஸ் இருந்தால் ட்ராயிங் வரைகிற வீடியோவும் வேணும்னா நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். இதே ட்ராயிங்கை கூட நான் இன்னொரு தடவை வரைஞ்சி உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன்.
இது ஃபுல்லாக நான் வந்து வரைஞ்சி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த ஆர்ச்சில் மட்டும் அந்த ஒரு லைன் நான் வரையல, அது தேவையில்லை. உள்ளுக்கு இருக்கிற ஆர்ச் மட்டும் வரைஞ்சா போதும், வெளியில் தேவைப்படாது. ஸோ இது நான் ரிமூவ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். மெயினாக வந்து நீங்கள் இப்போ பின்னை வந்து ரிமூவ் பண்ணும்போது எடுத்தோன்னே எல்லா சைடு இருக்கிற பின்னும் ரிமூவ் பண்ணிடாதீங்க. ஏதாவது ஒரு பக்கம் ரிமூவ் பண்ணி நீங்கள் லைட்டாக தூக்கிட்டு பாருங்கள், ஓகேவா? அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பின் ரிமூவ் பண்ணலாம். அப்புறம் இந்த கையோட பேட்டர்ன் இருக்கு பாருங்கள், இந்த பேட்டர்ன் போட்டிருக்கேன். இதோட அவுட்லைன் ஃபுல்லாக நம்ம வந்து வரைஞ்சிக்கணும். ரீசன் என்னென்னா அதை விட்டு நம்மளுக்கு டிசைன் வெளியில் போகக்கூடாதுன்றதுக்காக. பட் அது வரையலைனாலும் பரவாயில்ல, ஓகேவா? வரையலைனாலும் பரவாயில்ல. ஆனால் இந்த செயின்லாம் போடுறோம் பார்த்தீங்களா, இந்த செயின் போடுறோம், அதெல்லாம் போடும்போது நம்ம கீழே கோடு போட்டு தான் செஞ்சுருக்கோம். அதெல்லாம் அந்த அந்த அளவை விட்டு வெளியில் ரொம்ப தூரம் போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் ஸோ இதை நம்ம போடுறோம், சரியா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.